வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் காலி மற்றும் யாழ் மாவட்டங்கள் முதலிடம். வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட பதினாறு வயது சிறுமி தொடர்பில் விசாரணை. போலி இலக்கத்தகட்டுடன் காரை ஓட்டிச் சென்ற பெண் வைத்தியர் கைது. இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கை. ஒன்றன் மேல் ஒன்றாக கிடந்த மேலும் பல எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். பகிடிவதை குற்றச்சாட்டில் பல்கலை மாணவர்கள் பதினைந்து பேர் கைது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை விடுவிக்குமாறு இந்தியாவிடமிருந்து உத்தரவு வழங்கப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் அறிவிப்பு. ஐம்பத்தி இரண்டு வயது காதலியை கொலை செய்த இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞர் கைது. அறுவை சிகிச்சை மூலம் தமது வாழ்நாட்களை அதிகரிப்பதற்கு ரஷ்ய மற்றும் சீன ஜனாதிபதிக்கிடையில் கலந்துரையாடல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களுக்கு அமைய காலி அம்பலாங்கொடை ஸ்ரீ தேவானந்த பாடசாலை மாணவி ஷனுதி அம்மாயா அஸ்வினி சிங்கள மொழி மூலம் அகில இலங்கை ரீதியில் நூற்று தொண்ணூற்றி எட்டு புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணம் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த சோதி லக்ஷயன் தமிழ் மொழி மூலம் அகில இலங்கை ரீதியில் நூற்று தொன்னூற்றி நான்கு மதிப்பெண்களை பெற்று முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று அதிகாலை வெளியிடப்பட்டது. இப்பரீட்சை கடந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி நாடு முழுவதும் அமைக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றது. மொத்தமாக மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒரு மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் மாவட்ட வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் அதிக புள்ளிகளை பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது எனவும் இது பதினேழு தசம் ஒன்று ஒன்று சதவீதம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விடவும் இவ்வருடம் ஒன்று தசம் ஆறு வீதமான மாணவர்கள் பரீட்சையில் சித்தி பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari அறிவித்துள்ளார். மாகாண மட்டத்தில் எழுபது அல்லது அதற்கு மேல் புள்ளிகளை பெற்ற மாணவர்களில் சப்ரகமுவ மாகாணம் முதலிடத்தையும் தென் மாகாணம் இரண்டாம் இடத்தையும் பிடித்துள்ளது. வெட்டுப்புள்ளிகளின் அடிப்படையில் சப்ரகமுவ மாகாணம் மிக உயர்ந்த சாதனையை பதிவு செய்துள்ளதுடன் ஊவா மாகாணம் இரண்டாவது இடத்தையும் தென் மாகாணம் மூன்றாவது இடத்தையும் பெற்றுள்ளது. மாவட்ட ரீதியில் எழுபது அல்லது அதற்கு மேற்பட்ட புள்ளிகளை பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கையில் குருநாகல் மாவட்டம் முதலிடத்தையும் ஹம்பாந்தோட்டை, கேகாலை மாவட்டங்கள் முறையே இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்களையும் பிடித்துள்ளன. சிங்கள மொழிக்கு நூற்றி நாற்பது அதிகபட்ச வெட்டுப்புள்ளியும் தமிழ் மொழிக்கு நூற்று முப்பத்தி நான்கு அதிகபட்ச வெட்டுப்புள்ளியும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மறுபரிசீலனைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார்.
தாய் தந்தையர் தோட்டப் பணிக்கு சென்றபோது பதினாறு வயது சிறுமி காணாமற் போன சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மஸ்கெலிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சாமிமலை பகுதியில் இன்று காலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காணாமற் போன சிறுமியின் தந்தை இவ்விடயம் தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். தனது பதினாறு வயதுடைய மகள் சாமிமலை பெயோலோன் தோட்ட பாகினி பிரிவில் தனது மாமி வீட்டில் இரவு தங்கியிருந்த நிலையில் தானும் தனது மனைவியும் தோட்டப்பணிக்கு சென்றிருந்த போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தந்தை முறைப்பாடு செய்துள்ளார். மகள் பெயர்லோன் தமிழ் மகா வித்தியாலயத்தில் தரம் எட்டு வரை கல்வி பயின்றுள்ளதுடன் அதன் பின்னர் நோய் ஏற்பட்ட காரணத்தினால் இடை நடுவில் படிப்பை நிறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மகள் இரவு நேரத்தில் தனது மாமியார் வீட்டில் தங்குவதாகவும் வழக்கம் போன்று தாம் இருவரும் பணி முடித்து வந்து பார்த்தபோது மகள் வீட்டில் இல்லை எனவும் தந்தை முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இன்று காலை சந்தேகத்திற்கிடமான வேன் ஒன்றை அப்பகுதியில் கண்டதாகவும் பாதிக்கப்பட்ட தந்தை அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இவ்விடயம் தொடர்பில் குறித்த வேனில் பயணித்த இளைஞர்கள் மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சந்தேகத்திற்கிடமான வேனின் இலக்கம் பி எச் எட்டு இரண்டு மூன்று மூன்று கொண்ட வெள்ளை நிற சிறிய ரக வேன் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. வடக்கு வடமேற்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகியுள்ளதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளுக்கு இன்று முதல் எதிர்வரும் ஏழாம் தேதி வரை அவ்வப்போது மிதமான மழை கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியற்துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வானிலை தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இவ்விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டு வடகிழ் பருவக்காற்று மழை சராசரியை அண்மித்ததாகவே காணப்படும் எனவும் குறிப்பாக ஐநூறு மில்லிமீட்டர் முதல் அறுநூறு மில்லிமீட்டருக்கு இடைப்பட்ட மழை கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இவ்வாண்டு ஐந்திற்கும் மேற்பட்ட தாளமுக்க நிகழ்வுகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் நவம்பர் மாதத்தின் நடுப்பகுதியிலும் இறுதிப் பகுதியிலும் தோன்றும் தாளமுக்கங்கள் தீவிர தாளமுக்கங்களாகவோ அல்லது புயல்களாகவோ மாறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். போலி இலக்கத்தகடுகள் பொருத்தப்பட்ட காரை ஓட்டிச் சென்ற பெண் வைத்தியர் ஒருவர் கண்டி நகரில் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இவர் கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண் வைத்தியர் ஒருவரே சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் வைத்தியர் கார் தனது கணவருக்கு சொந்தமானது என அறிவித்துள்ளார். இக்காருக்கான எந்த ஆவணங்களையும் குறித்த பெண் வைத்திருக்கவில்லை என்பதுடன் குறித்த காரில் வேறொரு காரின் இலக்கத்தகடு பொருத்தப்பட்டிருந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கை மின்சார சபையின் அனைத்து தொழிற்சங்கங்களும் இன்று சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு மற்றும் ஊழியர்களின் பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இத்தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயல்முறை, கொடுப்பனவு, பதவி உயர்வு வழங்கப்படாமை உட்பட பதினாறு கோரிக்கைகளை முன்வைத்து அதன் ஊழியர்கள் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் பயிலும் மாணவிகள் குழுவை பகிடிவதை வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ஆறு மாணவிகள் மற்றும் ஒன்பது ஆண் மாணவர்கள் உள்ளடங்கலாக பதினைந்து பேரை குற்றப்புலனாய்வுத்துறை கைது செய்துள்ளது. குறித்த பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வயதிற்குட்பட்ட நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் கல்வி பயிலும் மாணவிகள் குழுவை சந்தேக நபர்கள் பகிடிவதை வன்கொடுமை செய்தமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணைகளைத் தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வு இன்னமும் ஐந்து நாட்களில் ஆரம்பமாக உள்ளது. இந்நிலையில் இலங்கை தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானம் குறித்து பல்வேறு தரப்பினரும் தமது கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். பொறுப்புக்கூறல் விடயத்தில் இலங்கையின் அரசாங்கங்கள் தவறிழைத்துள்ளதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் இன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்றைய அகழ்வின் போது ஒன்பது மனித எண்புக்கூடுகள் வெளிப்பட்டுள்ளது. இதற்கமைய செம்மணியில் இருந்து இதுவரை இருநூற்று முப்பத்தி ஒரு எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் ஒன்றன் மேல் ஒன்றாக கிடந்த எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டு பெரிய எலும்புக்கூட்டு தொகுதிகளின் முழங்கால் பகுதிக்கு குறுக்காக ஒப்பீட்டளவில் சிறிய எலும்புக்கூட்டு தொகுதியும் மற்றுமொரு எலும்புக்கூட்டின் மண்டையோடு ஒரு எலும்புக்கூட்டின் தோள்பட்டையுடன் தொடுகையுற்றவாறும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இலங்கையின் இறுதிப் போர்க்களத்தில் புதுமாத்தளன் பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை இராணுவம் சுற்றி வளைத்ததாகவும் அச்சந்தர்ப்பத்தில் அன்றிருந்த இந்திய வெளியுறவு செயலாளர் சிவசங்கர் மேனன் பெரிதாக எதுவும் செய்ய வேண்டாம் என மஹிந்த ராஜபக்சவிற்கு உத்தரவு வழங்கியதாகவும் முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு தேர்தல் முடியும் வரை காத்திருக்குமாறு சிவசங்கர் மேனன் மஹிந்தவுக்கு தெரிவித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை தாம் நேரில் பார்த்ததாகவும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க குறிப்பிட்டுள்ளார். தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என அப்போது தெரிவிக்கப்பட்டது. ஏனெனில் பாரதிய ஜனதா கட்சி விடுதலை புலிகளுக்கு சார்பானவர்கள் பெர்டினண்ட் மற்றும் இன்றிருக்கும் அண்ணாமலை போன்றோரும் இவர்களுள் உள்ளடங்கப்பட்டுள்ளனர். மோடியும் அண்மையில் நம் நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பல ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்ட பின்னர் அகண்ட பாரதத்தின் ஒரு பகுதி என தெரிவித்துள்ளார். இதில் பாரிய மறைமுக அரசியல் அரங்கங்கள் செயற்படுகின்றன. நாம் எதிர்பார்க்காத நிலையில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றுக் கொண்டு செல்கையில் சிவசங்கர் மேனனும் முடித்துக் கொள்ளுங்கள் என எங்களுக்கு கட்டளை வழங்கினார் என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஐம்பத்தி இரண்டு வயதுடைய தனது காதலியை கொலை செய்த இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்திய நிலையிலேயே தனது காதலியை தான் கொலை செய்ததாக குறித்த இளைஞர் அறிவித்துள்ளார். இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னை இளமையாக காட்டிக்கொண்டு பழகிய ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவரே சம்பவத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பெண் என்பதும் நான்கு பிள்ளைகளின் தாய் என்பதும் பின்னரே தனக்கு தெரிய வந்ததாகவும் பின்னரே தனக்கு தெரிய வந்ததாக குறிப்பிட்டுள்ள இளைஞர் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு அப்பெண் வற்புறுத்தியமையினால் குறித்த பெண்ணை தான் கொலை செய்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளார். இவர்கள் இருவரும் ஒன்றரை வருடங்களாக இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நண்பர்களாக பழகி வந்த நிலையில் உயிரிழந்தவர் குறித்த இளைஞருக்கு ஒன்று தசம் ஐந்து லட்சம் ரூபாய் வரை கடனாக கொடுத்ததாகவும் கடனை திருப்பி கேட்டதும் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தியமையுமே இக்கொலைக்கு காரணம் எனவும் இளைஞர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் மெயின்புரி மாவட்டத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் மற்றும் பிற அறுவை சிகிச்சைகள் மூலம் அதிக நாட்கள் வாழ முடியுமா என்பது தொடர்பில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் கலந்துரையாடியுள்ளனர். சீனாவின் பீஜிங்கில் தியன்மென் சதுக்கத்தில் இராணுவ அணிவகுப்பிற்காக நடந்து செல்லும் போது இருவருக்கும் இடையிலான தனிப்பட்ட உரையாடலது மைக் திடீரென இயக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஷி ஜின்பிங், கடந்த காலத்தில் மக்கள் எழுபது வயதை தாண்டி வாழ்வது அரிது என கூறினோம். ஆனால் இன்று உங்கள் எழுபதுகளில் கூட இன்னும் ஒரு குழந்தையாகவே இருக்கின்றீர்கள். இதற்கு பதிலளித்த விளாடிமிர் புட்டின், ஆம், மிகச்சில ஆண்டுகளில் உயிரி தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியுடன் மனித உறுப்புகள் தொடர்ந்து மாற்றப்படும். நீங்கள் எவ்வளவு காலம் வாழ்கிறீர்களோ அவ்வளவு இளமையாக இருப்பீர்கள். அந்த வகையில் இறவாமை சாத்தியமாகும். இதற்கு பதிலளித்த ஷி ஜின்பிங், இந்நூற்றாண்டில் மனிதர்கள் நூற்று ஐம்பது ஆண்டுகள் வரை வாழ முடியும் என சிலர் கணிக்கின்றனர் என தெரிவித்தார். இந்நிலையில் இவர்களுடன் நடந்து சென்ற வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன் இவர்களை பார்த்து சிரித்த காணொலியொன்றும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகியுள்ளன. இந்நிலையில் இவ்விடயம் தொடர்பில் கருத்துரைத்துள்ள ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின், நாங்கள் அணிவகுப்பிற்கு நடந்து சென்றபோது ஷி ஜின்பிங் இதை பற்றி பேசியதாக, தொழில்நுட்பம், சுகாதார அமைப்புகள் மற்றும் அறுவை சிகிச்சையின் திறனை பயன்படுத்தி எதிர்காலத்தில் மனித குலம் மிகவும் சுறுசுறுப்பான வாழ்க்கையை வாழ முடியும் என தாம் கலந்துரையாடியதாகவும் உறுதிப்படுத்தியுள்ளார். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.